என் தாய் தமிழ்நாட்டு மக்களே வணக்கம். சென்னை டு பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே திட்டத்தில் வந்து அதிமுகவுடைய ஊழலை பாருங்கள். திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் வட்டம் நம்பர் 89 பெருமாள்பட்டு மற்றும் வேப்பம்பட்டு கிராமத்தில் நம்பர் 151 சத்யசாய் நகரில் வசித்து வரும் திருமதி உமையாளாட்சி ஒய்ஃப் ஆஃப் அண்ணாமலை செட்டியார் என்பவர் இந்த கிராமத்தில் வசித்து வருகிறார் என்று கிராமத்தார் விசாரணையில் சான்று அளிக்கப்படுகிறது அப்படின்னு 2018இல் பெருமாள்பட்டு கிராம நிர்வாக அலுவலர் வந்து ஒரு சான்றை கொடுக்குறாரு. இந்த கிராமத்தில் இந்த உமையாளாட்சின்றவங்க வசித்து வாழ்ந்து எக்ஸ்பிரஸ் ஹைவேல பணத்தை வாங்கினாங்க அப்படின்னு அதிமுக காரங்க நிரூபணம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் நிரூபணம் பண்ணிட்டீங்கன்னா அதிமுக காரங்க கொடுக்குற தண்டனையை நான் வாங்கிக்கிறேன். கடந்த 10 ஆண்டு காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் விஏஓ, தாசில்தார், சார் பதிவாளர், பிடிஓ, அரசு மருத்துவர், போலீஸ் இன்ஸ்பெக்டர் இவங்களுடைய கையெழுத்து சீலு எல்லாமே போலியாக போட்டு மோசடி செய்து ஊழலில் ஈடுபட்டு மக்களுடைய பணத்தையும் அரசுடைய பணத்திலையும் பல கோடி ரூபாய் வந்து கொள்ளடிக்கப்பட்டிருக்கு. இது சம்மந்தமாக நாங்கள் விசாரணை செய்து, அதாவது ஒன்று ரெண்டு கிடையாது, இன்ஸ்பெக்டர் கையெழுத்து, தாசில்தார் கையெழுத்து, விஏஓ கையெழுத்து, அரசு மருத்துவர் கையெழுத்து, சார் பதிவாளர் இவங்க எல்லாருடைய கையெழுத்துல ஒன்று ரெண்டு கிடையாது, ஆயிரக்கணக்கான ஃபேக் போலியா இது போல் சர்டிஃபிகேட்டை வந்து தயார் பண்ணி மக்கள் பணத்தையும் அரசு பணத்தையும் கொள்ளடிச்சிருக்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் விசாரணை ஈடுபட்டு நாங்கள் போராட்டம் நடத்தலாம் நாங்கள் தீர்மானம் பண்ணிக்கிறோம். இந்த தேர்தல் நேரத்தில் இந்த ஊழலில் 10 வருஷமாக ஊழலில் ஈடுபட்டு நம்ம தமிழ்நாட்டில் அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளிலையும் தமிழ்நாடு வாக்காளர் பெருமக்கள் அவங்கள புறக்கணிச்சு நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேணும்னு வாக்காளர் பெருமக்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.